Angeli lingua gloriosi.
எழும் சுடராம் ethirnokkuடனே.
Veritas Tamil பணி உறவுகளை உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்தில் உங்களோடு ஒரு முக்கியமான கருத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகிறேன். அன்னை மரியாள் இந்த யூபிலி ஆண்டில எப்படி சமதர்மத்தோடு சமத்துவத்தோடு எப்படி அனைவரும் சமம் என்கிற நிலையை நமக்கு கற்றுத்தருகிறார் என்பதை இந்த யூபிலி ஆண்டில கொண்டாட வேண்டும். அனைவரும் சமம், ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயத்தை படைத்திட வேண்டும். இறை அரசின் விழுமியங்களான அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், ஒற்றுமை, சமநீதி, சம தர்மம் இந்த சமூகத்தில விதைக்கப்பட வேண்டும் என்ற அன்னை மரியாள் தன்னுடைய புரட்சியின் கீதத்தில, மரிய அன்னையின் புகழ்ச்சி கீதத்தில அன்னை மரியாள் பாடுகிறார். ஏற்ற தாழ்வுகள் இங்கு இருக்கக்கூடாது என்பதை அன்னை மரியாள் நமக்கு கற்றுத்தருகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்புகிறார், தாழ்நிலையில் இருந்தவர்களை உயர்த்துகிறார். பாருங்க, பசித்தோர்களை நலன்களால் நிரப்புகிறார், தாழ்நிலையில் இருந்தவர்களை உயர்த்துகிறார். இதை நான் எப்படி பார்க்கிறேன் என்று பார்க்கிற போது, இயேசுவில் பிரியமானவர்களே, காரல் மார்க்ஸ் என்கிற ஒரு தத்துவியலாளர் இப்படியாக கூறுகிறார். அவருடைய கோட்பாடை இப்படியாக நாம் புரிந்து கொள்ளலாம். அவருக்கு எப்படி என்று பார்க்கிற போது, முதலாளிகள் தொழிலாளர்கள், முதலாளிகள் சம்பாதிப்பதில தொழிலாளர்களுக்கு அவர்கள் தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு தர வேண்டும், அவர்களை உழைப்பிற்கேற்ற ஊதியம் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறுகிறார். அதுதான் இப்படி கூறுகிறார்கள். எப்படி கூறுகிறார் என்று பார்க்கிற போது, அனைவருக்கும் தேநீர் கொடுங்கள், பணக்காரர்கள் முதலாளிகள் தேநீர் அருந்திவிட்டு தோ தொழிலாளர்கள் ஏழைகளுக்கு சாதாரண தண்ணீரை கொடுக்கிறீர்களா, இது என்ன சமநீதி, இது என்ன சமத்துவம்? இந்த சமுதாயத்தில இந்த பொருளாதாரத்தினுடைய ஏற்றத்தாழ்வு இருக்கும் வரை மனிதர்கள் சமநீதி சம தர்மத்தோடு வாழ முடியாது. பொருளாதாரம் ஆஹ் இணையாக இருக்கிற போது, முதலாளிகள் தொழிலாளர்களை சரியாக மதிக்கிற போது, செய்கிற தொழிலுக்கு ஊதியத்தை சரியான விதத்தில் தருகிற போதுதான் அங்கு இறை அரசினுடைய விழுமியங்களை கட்டி எழுப்ப முடியும். அதுதான் இந்த தத்துவியலாளர், இந்த பொருளாதார பொருளாதார மாமேதை காரல் மார்க்ஸ் கூறுகிறார். அடுத்தபடியாக பார்க்கிறோம், ambedkar வருகிறார். இந்த சமூகத்திலே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, ஜாதியின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, உயர்ந்தவன் பெரியவன் என்ற என்ற அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, பணக்காரன் ஏழை என்கிற ஏற்றத்தாழ்வு இருப்பு இருக்கிறது என்பதை பார்க்கிறார். ambedkar என்ன சொல்கிறார் என்று பார்க்கிற போது, எல்லாருக்கும் தேநீர் கொடுக்கிறீர்கள், ஆனால் கொடுக்கிற தேநீரை ஒரே வடிவில் இருக்கிற ஒரே மாதிரியான குவளையில் கொடுக்கிறீர்களா? உயர்ந்த ஜாதி என்று அழைக்கப்படுகிறவர்களுக்கு மிக உயர்ந்த தரத்திலே வடிவமைக்கப்பட்ட குவளையிலே தேநீர் தருகிறீர்கள். தோ தாழ்ந்த ஜாதி என்று அழைக்கப்படுகிறவர்களுக்கு சாதாரண ஒரு டம்ளர்ல தேநீர் தரீங்க. இப்படி இருக்கும்போது எப்படிங்க மனிதர்கள் எல்லாம் சமம்னு சொல்ல முடியும்? எப்படி எல்லாருமே கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று எப்படி கூற முடியும்? ஏற்றத்தாழ்வு இருக்கிறதே என்பதை பார்க்கிறார். அவர் சொல்கிறார், எல்லாருக்கும் தேநீர் கொடுக்க ஆரம்பித்து விட்டீர்கள், ஆனா எல்லாருக்கும் ஒரே குவளையில ஒரே கப்புல தேநீர் தருகிறீர்களா? ஒரே கப்புல ஒரே குவளையில எல்லாருக்கும் தேநீர் தருகிற போதுதான் அங்கு வேறுபாடுகள் இல்லாத ஒற்றுமையின் சமூகத்தை, இறையாட்சியின் விழுமியத்தை, அதிலும் குறிப்பாக எல்லாரும் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை என்பதை உணர முடியும் என்பது ரொம்ப அருமையாக தன்னுடைய தன்னுடைய கான்ஸ்டிடியூஷன், தன்னுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த மாமேதை ambedkar இப்படியாக கூறுகிறார். அடுத்தபடியாக பார்க்கிறோம் periyar. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாருக்கும் தேநீர் கொடுக்க ஆரம்பித்து விட்டீர்கள், எல்லாருக்கும் ஒரே மாதிரி டம்ளர்ல தேநீர் கொடுக்க ஆரம்பித்து விட்டீர்கள். ஆனா ஒரே டம்ளர்ல தேநீர் தருங்க, ஆனா உயர்ந்தவனுக்கு அந்த குவளை முழுவதுமாக தேநீர் தருகிறீர்கள். ஆஹ் ஏழைகளுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்று அழை தாழ்த்தப்பட்டவர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்களுக்கு அந்த தேநீர் சமமா இல்லையே, குறைவா இருக்கிறது. ஒருத்தன் ஒருவருடைய கப்பில தேநீர் நிரம்பி வழிகிறது, மற்றவருடைய கப்பில தேநீர் குறைந்த அளவில் இருக்கிறது. ஒரே தேநீரை தாருங்கள் என்கிறார் காரல் மார்க்ஸ். அதை ஒரே குவளையில் தாருங்கள் என்கிறார் ambedkar. அதை ஒரே சமநிலையிலே தாருங்கள் என்கிறார் periyar. ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, சற்று மாறுபட்ட சிந்தனையாக இருந்தாலும் இந்த உலகத்திலே மாமேதைகளாக போற்றப்படுகிற இந்த உலகத்தின் வரலாற்றையும் இந்த உலகத்தினுடைய தத்துவியலையும் இந்த உலகத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகளையும் வேறறுக்க வேண்டும், சரி செய்ய வேண்டும், அனைவரும் சமமானவர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று காரல் மார்க்ஸ் பொருளாதாரத்தின் அடிப்படையிலும், ambedkar சமூகத்தினுடைய பிளவுகளை ஒன்று செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலும், periyar அனைவரும் சமமானவர்கள் என்பதை இந்த தேநீர் குவளையின் வழியாக நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். இதை ஏன் ஃபாதர் எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது, அன்னை மரியாளுடைய புரட்சி பாடலிலும் இப்படிதான் சம நீதி சம தர்மத்தை அன்னை மரியாள் தன்னுடைய புரட்சி கீதமாக பாடுகிறார்.
பசித்தவர்களை நலன்களால் நிரப்புவேன், தாழ்ந்தவர்களை உயர்த்துவேன், தாழ்நிலையில் இருப்பவர்களை உயர்த்துவேன் என்று அன்னை மரியாள் பாடுகிறாரு. ஆம், இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எத்தனையோ காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம், எத்தனையோ இரக்க செயல்களை செய்து கொண்டிருக்கிறோம், இரக்க செயல்களோடு எத்தனையோ ஆன்மீக செயல்கள் செய்து கொண்டிருக்கிறோம், எத்தனையோ வடிவங்களில இந்த யூபிலி ஆண்டை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற நமக்கு அன்னை மரியாள் தருகிற சவால் என்ன என்று பார்க்கிற போது, என்னோடு பழகுகிற மனிதரை சக மனிதனாக என்னால் பாவிக்க முடிகிறதா? ஜாதியின் அடிப்படையில, வேற்றுமையின் அடிப்படையில, ஏற்றத்தாழ்வின் அடிப்படையில, பணக்காரன் ஏழை என்கிற அடிப்படையில வேறுபாடுகளோடு என்னோடு பழகுகிறவர்கள், எனக்கு அருகில் இருக்கிறவர்களை நான் ஒரே நிலையில ஒரே மனநிலையில அன்பு செய்ய முடிகிறதா என்பதை பார்க்கவும், சமூகத்திலே சமநீதி சமதர்மம் மலர்ந்திடவும், ஆண்டவர் விரும்புகிற இறையாட்சியை இந்த உலகத்தில கட்டி எழுப்பவும், தொடக்கத்தினுள் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல கூறப்படுகிற வசனங்களைப் போல ஒவ்வொருவருமே கடவுளின் உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் நிரூபித்து காட்டுகிற மனிதனாக, கத்தோலிக்க கிறிஸ்தவனாக நான் வாழ்கிற போது இந்த யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அர்த்தத்தின் ஆண்டாக அமைகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகிற ஆண்டாக அமைகிறது. இதைதான் தாயாம் திரு அவையும் நமக்கு அழைப்பு தருகிறது. எனவே அன்பு செயல்கள் செய்கிறோம், ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுகிறோம், இரக்கத்தின் செயல்களை செய்கிறோம். அதே போல நீதியின் செயல்களையும் நாம் செய்வோம். நீதியோடு, உண்மையோடு, நேர்மையோடு அனைவரையும் சம நிகர் சம தர்ம சம நீதியோடு வாழ வைப்போம். நாமும் அந்த வாழ்க்கையில பயணிப்போம். அதை தான் கூட்டு ஒருங்கியக்க திரு அவையினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறது. அனைவரும் சமமானவர்கள், அனைவரும் நம் வாழ்க்கையில ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்று பயணிக்கிற போதுதான் இந்த யூபிலி சிறப்பாக அமைகிறது. அன்னை மரியாள் செல்வரை வெறுங்கையராக அனுப்புகிறார், தாழ்நிலையில் இருந்தவர்களை உயர்த்துகிறார், பசியோடு இருப்பவர்களை நலன்களால் நிரப்புகிறார் என்ற பாடலின் வழியாக இந்த தத்துவ கோட்பாட்டை உள்வாங்குவோம். நாமும் இறையாட்சியின் கனிகளையும் இறையாட்சியின் விழுமியங்களையும் பின்பற்றுவோம், வாழ்வாக்குவோம். இந்த யூபிலியை அர்த்தத்தின் ஆண்டாக கொண்டாடுவோம். இறை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.